ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. புக்காம்ஸ், சலாம் சொன்ன, சலாம் சொன்னியா? கை கொடு. சல்லம். எங்கே போகிற? இங்கே வா. தால். புக்காம்ஸ், புக்காம்ஸ். ஏய், பசி வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே வா. தண்ணி குடிக்க போயிட்டான். வா, இங்கே வா. குடல் கறி இன்னைக்கு. வாங்க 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 வாங்க, குடல் சாப்பிட்லாம் வாங்க. பைப்பில் குடல்னா ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. இப்போ பாருங்களேன் எப்படி ஓடியாடுறான்ட்டு. லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதர் ரசூலுல்லாஹ். இங்கே பாரு. ஐ புக்காம்ஸ், புக்காம்ஸ், குடல் குடல். ஓ, கீழே வந்துருச்சுடா, கீழே வந்துருச்சுடா. இரா, வெட்டி தண்டா, வெட்டி தண்டா, அவசரப்படாதடா. சாப்பிடலாமா? இந்தா கம். ஏறி வா, ஏறி வா. ஓடி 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 அடிச்சிடல, ஓடி அடிச்சிடல. இந்தாங்க, வாங்க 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 வாங்க. உங்களுக்கு தான் சொல்லலாம், சாப்பிடுங்க. குடல்னா விரும்பி சாப்பிடுவான் புள்ள. கீழே வைக்காத, எல்லாத்தையும் நாஸ்தி பண்ணுறான் கீழே போட்டு. இரா, பேப்பர் வைக்கிறேன்டா. எங்கடா அவனுடைய இது? இந்தா சாப்பிடு. காலையில் 3 மணிக்கு என்னை எழுப்பி விட்டுட்டு திறந்து விட்டான், வெளியே போயிட்டான். போயிட்டு வந்து பசி, ஒரே விளாட்டு வெளியில். ஈயை பிடிக்கிறது, தேனீக்களை பிடிக்கிறது. என்னைக்காவது மூஞ்சில் தேனி கொட்டி விட போகுது, வீங்கி போய் வந்து நிற்க போகிற. வலா ஹவுல வலா குவத்தா இல்லா பில்லா. இன்றைக்கி குடல் கறி சாப்பிட போகிறோம். யார் யாரெல்லாம் சாப்பிட வரீங்க முன்கூட்டியே எனக்கு பதிவு சொல்லிடுங்க. அப்போ தான் நான் எடுத்து வைக்க முடியும். ஆமாம், குடலாக இருந்தாலும் முழு குடலை ஒண்டியமாக தின்றுவேன், அப்புறம் கிடைக்காது உங்களுக்கு. புக்காம்ஸ் போதுமா? ஆ போதுமா? கை கொடு. இன்னும் வேணுமா? ஆ போதுமா வேணுமா? உனக்கு அளவு சாப்பாடு தான், அப்போ தான் சொல் பேச்சு கேட்ப. அளவுக்கு அதிகமாக திண்டா நல்லா தூங்குற. கை கொடு. அங்கே இல்லை, இங்கே வா. இங்கே இருக்குதான். இன்னும் வேணுமா அவருக்கு? ஓவராக சாப்பாடை போட்டோம்னா நல்லா தூங்குறான். அதனால தான் அளவாக போட்டு வைக்கிறது. நீங்களும் பிள்ளைங்களுக்கு அளவாக சாப்பாடு கொடுங்க, அப்போ தான் அறிவோடு இருக்கும். அளவுக்கு அதிகமாக போட்டிங்கன்னா இங்க பார்த்தீங்களா, ஏறி இது மேலே இருக்கான். என்ன இந்தா, சரி வா தரேன், வா கொஞ்சம் தரேன். இப்போ பசி அடங்குதா? வாங்க, ஏறுற மேலே தரேன்டா. அவ்வளோ பசியா? அவ்வளோ விளாட்டு? சாப்பிடு. அம்மா பசி என் பிள்ளைக்கு. அம்மாடியோ சாப்பிட்றி சொல்லும், சாப்பிட்றி. அப்புட்டி என்ன மாதிரி பசி. இங்கே பாருங்க, பேசக்கூட மாட்டாங்கிறான். திங்கிறதுல தான் கொடியாக இருக்கான். புக்காம்ஸ் புக்காம்ஸ் புக்காம்ஸ்.
கூப்பிட்றேன்னு ஏன்டு கேட்குறியா? சாப்பிடும்போது பேசக்கூடாதுடா அறிவு கெட்ட பயல அப்படின்னு மைண்ட் வாய்ஸில் திட்டுறான். அப்படி தானே? அப்புறம் ஏன்டா திருப்பி பேசுகிறேன்னு திரும்ப மைண்ட் வாய்ஸ்லேயே திட்டுறான். ஏன் புக்காம்ஸ், நம்ம ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தணும். சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. நம்ம புக்காம்ஸை பற்றி உங்கள் கருத்து என்ன? ஒரு பூனை, பூனை என்பது நம்ம தான் அதை பூனை பூனைன்றோம், அதுக்கு புக்காம்ஸ்னு பேர் வைக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். என் புக்காம்ஸ் கை கொடுங்க. தான் பூனைங்கிறது அதுக்கு தெரியாது, அது ஒரு மிருகம் அவ்வளோதான். நானும் உன்ன மாதிரி ஒரு உயிர் தாண்டான்ட்டு எவ்வளோ போட்டு கடிப்பான் பார்க்குறீங்களா? இப்படி சாப்பாடு வைக்கிறேன்ட்டு அவர் விளாட்றங்கிற பேரில் ஏ இங்கே வா, அவனுக்கு பத்தலைங்க இன்னும் கேட்குறான். எவ்வளோடா வேணும் உனக்கு? எவ்வளோ வேணும் இன்னும்? சரி வா, இங்கே வா, இங்கே வா. ஜட்டி மேலே ஏறாத, விடு ஜட்டியை. இந்தா, அவனுக்கு பத்தலை அது. ஏறாத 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 ஏறாத, இறங்கு இறங்கு. இந்தா இருக்கு, இந்தா இருக்கு. சாப்பிடு. உனக்காக தான்டா இவ்வளோலாம் சமைச்சு போடுறேன். உனக்கு மட்டுமா சமைச்சு போடுறேன்? முடிஞ்சால் ஊருக்கே சமைச்சு போடலாம், உலகத்துக்கு சமைச்சு போடுறேன்னு நம்ம யார் அந்த நபி பேர் பட்டு ஞாபகத்துக்கு வரமுடா, சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுறாங்க, அதை பற்றி பேசுவோமா? இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கொடுத்துக்கிறேன்னா தின்னுட்டு பேசாமல் தூங்கிடுவான். இவ்வளோ கொடுத்துட்டோம்னா தின்ட்டு தூங்கிடுவான். இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி நபி. முதல் நபி நம்மளுடைய அப்பா. இந்த உலகத்துக்கெல்லாம் எல்லா மனிதர்களுக்கும் அப்பா யார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். சரிதானே நான் சொல்கிறது? அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னது ஃப்ரண்ட்டு கேமராவை ஆன் பண்ணால் செட் ஆகுமா? இதில் வச்சா முகம் தெரியுமா? தெரியும்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஓகே, தெரியுதா? தெரியும். தெரியலனாலும் பரவாயில்ல. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை வந்த நபிமார்களுடைய பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அதை இப்போ நம்ம சொல்ல முடியாது, குரானை எடுத்து தான் நான் சொல்லணும். சில நேரத்தில் மைண்டில் வருது, ஆனால் இப்போ மைண்டில் வரல. நபிகள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், அடுத்து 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 இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம். இப்படி 25 நபிமார்களுடைய பெயர்கள் திருக்குரான்ல இருக்குது. அந்த நபிமார்கள்லேயே ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு சிறப்பை கொடுக்குறான். எப்படிப்பட்ட சிறப்புனா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சிறப்பு என்ன? அல்லாஹ்வின் கரத்தினால் படைக்கப்பட்டவர், அல்லாஹ்வோடு நேரடியாக பேசக்கூடிய தன்மை உடையவர். ஏன்னா சொர்க்கத்திலேயே அல்லாஹ் படைக்கும்போது ஆதமோடு உரையாடிட்டான். அல்லாஹ்வை பார்த்த மனிதர் யார் என்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அடுத்தபடியாக யார் பார்த்துருப்பா? மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அல்லாஹ்வை என்னை பார்க்க முடியாது, இருப்பினும் அந்த மலையை நீர் காண்பீராக என்று அல்லாஹ்வுடைய ஒரு துளி, அல்லாஹ்வுடைய ஒரே ஒரு சின்ன ஒரு ஒளியை தான் அனுப்பினான் அவனுடைய பார்வையை. அந்த மலை சுக்குநூறாக நொறுங்கி போச்சு. ஏன்னா அல்லாஹ்வுடைய பாரத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு இந்த பூமி கிடையாது. இந்த பூமிக்கு அல்லாஹ் வருவான்னு சொல்கிறாங்கல்ல, பூமி கீழே கீழே வந்து இறங்க மாட்டான். பெரடி நரம்புக்கு பக்கத்தில் இருக்கான்னாக்கா அங்கே மின்கின் நக்கர் முன்கின் நக்கர் ரெண்டு மலக்குகள் இருக்காங்க, அவங்க செய்தியை கொண்டு போவாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய சிம்மாசனம் என்பது மிக பிரம்மாண்டமானது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், ஒரு கையை இறுதி நாள் அன்று வானத்தையும் பூமியும் ஒரு கையில் சுருக்கி விடுவேன். வலது கையில் வானத்தையும் இடது கையில் பூமியும் அப்படியே சுருட்டிடுவேங்கிறான் அல்லாஹ். பாய் மாதிரி சுருட்டி விடுவேன்னா அவனை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு மனுஷனே செய்கிறான்ல, மனுஷனே இன்னைக்கு கிராஃபிக்ஸில் இந்த என்னென்னமோ வருது. ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷனாக மாற்றுறான், குழந்தையா பிறக்குது, வயதான தோற்றத்துக்கு அப்படியே ஒரு செகண்டில் பட்டக்கு டக்கு டக்குன்னு மாற்றி கொண்டு வரான். இவ்வளோ டெக்னாலஜி மனுஷனுக்கு இருக்குன்னா நம்ம மனுஷனை படைச்ச அல்லாவுக்கு, படைத்தவனுக்கு தானே ஃபார்முலா தெரியும். அதனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் எடுத்தோம்னாக்கா பிறப்பு முதல் இறப்பு வரை பிறப்பால் முஸ்லீம்கள் தான். எல்லாரும் பிறக்கும்போது முஸ்லீமாக தான் பிறக்கிறான். குழந்தைய பிறக்கிறவனுக்கு தெரியாது. பிறப்பினால் முஸ்லீமாக பிறந்து இறக்கும்போது அவன் முஸ்லீமாக இறக்குறானா முஸ்லீம் அல்லாதவனா இறக்குறானாங்கிறது தான் இறைவனுடைய பார்வை. இறைவன் எப்படி வச்சுருக்கான்? பிறப்பால் நீ முஸ்லீம் என்பது நான் அது இப்போ சம்மந்தமாக வீடியோ கூட போட்டிருக்கேன் ஃபேஸ்புக்கு, யூடியூப்லாம். எப்படி குழந்தை உண்டாகுது, ரெட்டை குழந்தை எப்படி தெரிச்சு.